MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா அவங்களோட இணைகிறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையறாங்க மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். அவர்களை ஷோக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show.
வணக்கம்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கரூர் விவகாரத்துல வந்து நேத்து சட்டமன்ற கூட்டத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ரொம்ப ஓப்பனாவே திரு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் தாவேகாவுடைய தலைவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாரு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து தனது ஆதங்கத்தையும் வெளிப்பாடையும் வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருந்தாரு. அதுல வந்து முக்கியமான கருத்து வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் கண்டிப்பாக தாமதமாக வந்ததுனாலதான் இந்த பேர் துயரத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நிறைய அவங்களுக்குள்ள ஆர்ப்பாட்டம் போச்சு. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப ரொம்ப வீரியமா வந்து வெளியே ஏறினாரு. ஸோ இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் நடக்குது, புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு கூட்டம் நடக்குது, விஜய் இருக்கிறாரு. அதுல திரும்ப வந்து கரூருக்கு வந்து செல்லணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கரூருக்கு வந்து சென்றா இவருக்கு வந்து ஒரு கொலை மிரட்டல் வருது, அதனால விஜய் வந்து பனையூர்ல இருந்தே வந்து நிவாரணத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. இது எப்படி பாக்குறீங்க? இவங்களுடைய கூட்டணி எப்படியாக வரப்போகுது உங்களுடைய பார்வை?
இல்லம்மா, கூட்டணி உறுதியாகி போச்சு. தவெக பாஜக வழியாக அதிமுகவிடம் சரணடைந்து விட்டது. கரூருக்கு விஜயால் போக முடியல. 41 குடும்பத்தை சந்திப்பதற்கு அந்த 16 நாள் காரியம் முடிஞ்சதுனாரு. காரியம் முடிஞ்சு வீரியம் இல்லை விஜய்கிட்ட. 2 பேருந்தை வைத்து 41 பேரையும் பனையூர் பண்ணையார் பனையூருக்கு வரவழைத்து 20 லட்சம் ரூபா காசோலை கொடுக்க போறார்.
இப்ப இந்த கூட்டணியால திமுக தோற்கடிக்கப்படுமா?
100% தோற்கடிக்கப்படும். இப்போ எடப்பாடிக்கு போன தேர்தலில் 3.5% தான் எடப்பாடி தோல்வியை தழுவினார். இப்போ 3.5% இருந்தால் ஜெயிச்சிருவார். விஜய் மூலம் 10% வருது. விஜய் மூலம் 10% வாக்கு வருது.
10.
எடப்பாடி எதிர்பாராத 5% போனஸாக கிடைக்குது. அப்போ எடப்பாடி ஏன் 4 இன்ச்சு உயரமாக வளராமல் இருப்பார்? தெம்போடு இருக்கார், மகிழ்ச்சியோடு இருக்கார்.
இப்ப முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு காத்திருக்கா சார்?
திமுகவுடைய நாட்கள் என்னப்படுகிறன? 106 சீட்டு வீக்கா இருக்குனாங்க. இப்போ 206மே வீக்கா தான் இருக்கு. விஜயுடைய 10% வாக்கு யாருக்கு வருது? எடப்பாடிக்கு வருது. எடப்பாடி, விஜய், பாஜக ஆட்சி அமைப்பது தவிர்க்கவே முடியாது. அதிமுக ஆட்சி அமைக்கிறது தவிர்க்கவே முடியாது. அதன் பிறகு பாஜக ஆட்சி அமைப்பது தவிர்க்க முடியாது. முதல்ல இது ஆட்சி அமைக்கப்படும் அதிமுக. அதிமுகவில் சில துரோகிகளை வேலுமணி மூலம், தங்கமணி மூலம், ஹெல்த் கேதன் தேசாய் வேலம், அதிமுக உடைக்கப்படும். உடைக்கப்பட்டு பாஜக தலைமையிலான ஆட்சி முதல்ல 2 வருஷம் 1.5 வருஷம் அமைதியாக போகும். அதற்குள்ள பாஜக ஒரு ப்ராசஸ் முடிச்சிருவான். முடித்து ஆட்சி முடிகிற பொழுது பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும்.
திராவிட ஆட்சியில வந்து பாஜக ஆட்சி வரவே வராது அப்படின்னு வந்து சொல்றாங்களே.
திராவிட ஆட்சி மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போச்சே. நம்பிக்கை இருந்தா ஏன் விஜய் இவ்வளவு கூட்டம் கூடுது? திமுக அண்ணா திமுக முடித்து வைக்கப்பட வேண்டும். ஏன்? கோடிக்கணக்காக கொள்ளையடிப்பது, அதை மக்களிடம் கொடுத்து மக்களை கரப்ஷன் ஆக்குவது, கரப்ஷன் ஆக்கி அதன் மூலம் வாக்கு பெறுவது, மீண்டும் ஆட்சிக்கு வருவது, மீண்டும் கொள்ளையடிப்பது, வேலுமணி தங்கமணியை கொள்ளையடிப்பது, இந்த பக்கம் மூர்த்தியும் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் வேலும் கொள்ளையடிப்பது, இதான திமுக அதிமுக ஆட்சி. வேற ஏதாவது நடக்குதா அதுல? எதுவுமே இல்லை. ஹைவேஸில் எப்படி கொள்ளையடிப்பதுன்னு எடப்பாடி கற்றுக் கொடுத்தா இப்போ ஏவா வேலு கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு. விழுப்புரத்துக்கு பக்கத்தில் அட்டையில் கட்டப்பட்ட பாலம் தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. 18 கோடியை காணோம். 18 கோடி பாலம் ஒரே நாள் அட்டையிலே பாலம் கட்டியிருக்கான். எல்லாம் சிமெண்ட்ல தான் பாலம் கட்டுவான். வேலு அட்டையிலேயே கட்டியிருக்காரு. அவரு தான் ஹைவேஸு PW. கொள்ளை கொள்ளை கொள்ளை. இந்த ஆட்சி எதுக்கு? திமுக அண்ணா திமுக ஆட்சி எதுக்கு? அதனால தான் விஜய்கிட்ட போட்டான். அழிந்து போகக்கூடிய திராவிட இயக்கங்களை எதிர்க்கக்கூடிய விஜய் அரசியல் அனுபவம் இல்லாமல் கள்ள லாட்டரிக்காரனையும் விரவு கடை முனுசாமியும் வச்சு என்னாச்சு? மீண்டும் பாஜக வழி அதிமுகவை அழிந்து போக காத்திருந்த அதிமுகவை அழிந்து போகாமல் மீண்டும் புத்துயிர் வருவதற்கு இந்த திராவிட இயக்க எதிர்ப்பு வாக்கு மீண்டும் திராவிட இயக்கத்தை புதுப்பிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது.
விஜய் தான் ஆட்சி அதிகாரம் கேட்கிறாரே சார்.
விஜய் இப்போ முதல்ல ஜெயிலும் தப்புறதே பெரிய விஷயம். திமுக நீதிமன்றத்தின் மூலம் அசரா காருக்கு மூலம் எஸ்ஐடியை போட்டு எஃப்ஐஆரை போட்டு சார்ஜீட்டை போட்டு விஜய் தேர்தல் முடிகிற வரை திருச்சி சிறையில் அடைவிட்டு கிடப்பதற்கான வியூகத்தை வகுத்தது. இதை காப்பாற்றியது ஆதவ் அர்ஜுனா, அண்ணாமலை, அமித்ஷா. அவர்களுக்குத்தான் நன்றி சொல்லணும். விஜய் எங்க போய் ஆட்சியாவது அதிகாரமாவது சிறையை போகாமல் தப்பிப்பதற்கு இவர்கள் தான் காரணம். அதனால இவர்கள் இருக்கிற திசை நோக்கி வணங்கணும் விஜய்.
இந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜய் மேல எந்த வழக்கு பதிவும் பண்ணவில்லை, புஸ்ஸி ஆனந்த் மேல வந்து எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வந்து அவர் நினைச்ச மாதிரி ஒண்ணு நடக்க இருக்கு. அதை வந்து எவ்வளவு பின்னடைவு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு
ஒரு பின்னடைவும் இல்லை.
அவர் எதிர்பார்த்ததுதான்.
அவரு விஜய நீதிமன்றமும் திமுகவுடைய அதிகார மையத்தின் மூலம் அவர் அதை முடக்கிடலான்னு எதிர்பார்த்தார். ஆனால் பாஜக கை கொடுப்பான் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. தேர்தல் வியூகம் பல வியூகங்களை எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். அதை கணிக்க தவறிவிட்டார் அரசியல் பக்குவமே இல்லாத ஸ்டாலின். கருணாநிதியை கணிச்சிருப்பார், ஸ்டாலினுக்கு தெரியல. ஸ்டாலின் எதை பற்றியும் தெரியல. ஏதோ ஆட்சிக்கு வந்து விட்டார்கள், அதிகாரம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியை மீண்டும் தக்க வைப்பதை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் எந்த அக்கறையும் இல்லை.
இல்ல,
ஆட்சி இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான்.
200% 206 இடங்களையும் நாங்கள் வந்து கைப்பற்றுவோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரைட்டா அடிச்சு சொன்னாரே சார் ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை, இன்னும் அடிச்சு சொல்லலாம். தேர்தல் நடப்பதற்கு முதல் நாள் இரவு வரைக்கும் அடிச்சு அடிச்சு சொல்லலாம். நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம்னு எல்லா ஆட்சியை பிடிப்பதற்கான எல்லா முகாந்திரங்களும் தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கலாம். ஆனால் மக்கள் வாக்கு போடணுமே, மக்கள் ஓட்டு போடணுமே. மக்கள் இப்போ எடப்பாடி கேட்காமல 10% ஓட்டு, 6.5 கோடி ஓட்டு இருக்கு, 65 லட்சம் ஓட்டு இப்போ எப்படி வந்து சேர்ந்துருச்சு? தங்கத்தட்டில் வைத்து எடப்பாடிக்கு பாஜக கொடுத்து விட்டது. யார?
விஜய்.
விஜய. எடப்பாடி சந்தோஷமாக அந்த தங்கத்தட்டை பத்திரமாக பீரோவில் பூட்டி வைத்திருக்கிறார்.
இப்ப விஜய்க்கு எதிரி கொள்கை எதிரியாச்சே சார் பாஜக, அப்புறம் எப்படி இணையறதுக்கு வாய்ப்பு உண்டு?
பாஜக கொள்கை எதிரி. இப்போ பாஜக இல்லைன்னா விஜய் திருச்சியில தான் கொள்கையை வகுத்துட்டு இருக்கணும், திருச்சி சிறையில். திமுக, Bussy Anand, AadhavArjuna, John Arokiasamy, Nirmal Kumar எல்லாம் எங்கே வியூகத்தை வகுக்கணும்? திருச்சி மத்திய சிறையில். கரூர் வழக்கு திருச்சிக்கு வந்துடும். காப்பாற்றியது பாஜக, காப்பாற்றியது அதிகாரமே இல்லாமல் குறைத்தது பாஜக. சனி நீதிபதி செந்தில்பதி செந்தில் குமார் நீதியரசர் மூலம் விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைத்து விடலாம் என்று திட்டம் போட்டதை தகர்த்தது பாஜக. அப்புறம் எங்க போய் கொள்கை எதிரி? நண்பனை விட பெரிய உதவி செஞ்சிருக்கு பாஜக.
இப்போ கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க சார். தொடர்ந்து இந்த அரசியல் வியூகம் எங்க போக போகுது? இந்த இப்போ சிபிஐ வந்து இந்த வழக்கை முடித்து வைக்குமா தேர்தலுக்கு முன்னாடியே?
இல்லை, இந்த வழக்கு விஜய்க்கு சாதகமாக தான் இந்த வழக்கு போகும். பழி பூரா திமுகவினுடைய காவல்துறை சரியாக பாதுகாப்பு கொடுக்காதனுடைய விளைவு இந்த கூட்ட நெருக்கி அடிக்கப்பட்டது. காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் கரூர் காவல்துறை உடைய கையாலாகாத தனம்தான் இந்த 41 உயிர் போவதற்கு உண்மையான காரணம். நீங்கள் சட்டப்படி பார்த்தால் அதுதான் உண்மை. காவல்துறை நீங்கள் முதல் கூட்டம் திருச்சியில் நடக்கிற பொழுதே விஜயை கட்டுப்படுத்தியிருக்கணும், காவல்துறை வழக்கு போட்டிருக்கணும், கைது செய்திருக்கணும். இதெல்லாம் செய்யலையா? திமுக அஞ்சி நடுங்கி பயந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்ததனுடைய விளைவு தான் இந்த கரூர் சம்பவம். அப்போது காவல்துறையை தான் முழு பொறுப்பு. இதைத்தான் உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி சிபிஐ இதை கண்காணிப்பதற்கு தமிழரே தமிழ்நாட்டை சாராத 2 IPS அதிகாரிகள், மகேஸ்வரி நீதிமன்ற அமர்வு அத்தனையும் காவல்துறை மீது பழி போட்டு, அரசின் மீது பழி போட்டு விஜய் நிரபராதின்னு இந்த வழக்கு சிபிஐ முடித்து வைக்கப்படும்.
இணைஞ்சதுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.